ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamily நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னன்னா பிரிஞ்சி சாதம், அதாவது வெஜ் புலாவ் தான் பார்க்க போறோம். சிம்பிளா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரைஸ் இருக்குல்ல, நம்ம நார்மலா சமைக்கக்கூடிய ரைஸ் வச்சு எப்படி ஈஸியா பண்ண பண்ணலாம்னு தான் பார்க்க போறோம். ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்போ இதை பண்றதுக்கு ஒரு குக்கர் அடுப்புல வச்சாச்சு. குக்கர் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க பாதி எண்ணெய் பாதி நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு முழுவதுமாவே எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு மூணு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஆறு ஏழு கிராம்பு, ஒரு அஞ்சு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறமா சிம் பண்ணி இதை சேர்த்துக்கோங்க. சிம் பண்ணி தான் சேர்க்கணும், இல்லைன்னா டக்குன்னு வந்து தீஞ்சிரும் நமக்கு பட்டை எல்லாம். இப்போ வந்து நல்லா வந்து எண்ணெயில ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம ரெண்டு ஆனியனை வந்து இந்த மாதிரி நீள வாக்கில் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நம்ம எனக்கு ரெண்டு கப் அளவுக்கு ரெண்டு உலக்கு அரிசியில நான் செய்ய போறேன். அந்த அரிசியை வந்து நான் வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற போட்டு வச்சுட்டேன். நம்ம நார்மலான ரைஸ்ல செய்யும் போது ஒரு ரெண்டு மணி நேரம் கண்டிப்பா அது ஊறணும். அப்பதான் நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சில நமக்கு கரெக்டா வந்து புலாவ் வந்து ரொம்ப உதிரி உதிரியா கிடைக்கணும்னா கண்டிப்பா ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே நீங்க ஊற வச்சுக்கலாம். பட் ரெண்டு மணி நேரம் கண்டிப்பா ஊற வைக்கணும். இப்ப பாருங்க, நமக்கு வெங்காயம் ரொம்ப டீப் ஃப்ரை ஆகணும்னு கிடையாது, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இந்த நேரத்துல காரத்துக்காக மூணே மூணு பச்சை மிளகாவை நான் கீறி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நம்ம வேற எதுவுமே சேர்க்க போறது கிடையாது, இந்த பச்சை மிளகா மட்டும்தான். உங்களுக்கு வேணும்னா நீங்க அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாடை போற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து வதங்கியாச்சு. இதுக்கப்புறமா நம்ம சேர்க்கக்கூடிய காய்கறிகளை சேர்த்துடலாம். இப்போ நான் அரை கப் அளவுக்கு பீன்ஸை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா அதே அளவுக்கு நான் சேர்த்துக்க மெஷர்மெண்ட் எல்லாமே சேம் குவான்டிட்டி சேர்த்துருக்கேன். அதே அளவுக்கு கேரட்டையும் இந்த மாதிரி கியூப் கியூபாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே அதே அளவுக்கு பச்சை பட்டாணியை ஓவர் நைட் வந்து ஊற வச்சு வச்சிருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். நீங்க வந்து பச்சையா கிடைக்கும் இல்லை நமக்கு, இது வந்து காஞ்ச பட்டாணி ஊற வச்சிருக்கேன். உங்களுக்கு பச்சையா கிடைக்கிற பட்டாணி கிடைச்சா கூட நீங்க சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுல காலிஃப்ளவர் சேர்க்கலாம், பொட்டேட்டோ சேர்க்கலாம், உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ எல்லாமே சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இதுவே கொஞ்சம் ஓவரா இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால நான் இந்த அளவுக்கு மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். நீங்க என்ன வெஜிடபிள் வேணாலும் சேர்த்துக்கோங்க, உங்ககிட்ட இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடுதல் சேர்க்கணும் குறைவா சேர்க்கணும் அப்படிலாம் கிடையாது, எவ்வளவு வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நம்ம இது வரைக்கும் எது உப்பு எதுவுமே சேர்க்கல, அதனால இப்போ கொஞ்சம் இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்க, நான் வந்து ஊற ஊற வச்சிருந்த அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இது நம்ம நார்மலாக வீட்டில் சமைப்போம் தெரியுமா, பொன்னி அரிசி. அந்த அரிசி பொன்னி பச்சரிசி கூட கிடையாது, புழுங்கல் அரிசி. நம்ம வீட்டில் சமைக்கக்கூடிய அரிசி தான். ரெண்டு மணி நேரம் வந்து நான் ஊற வச்சு வச்சிருக்கேன். இதை வந்து நான் வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு பிஞ்சு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்க்கிறேன். ஒரு லைட்டாக ஒரு கலர் வரும்போது நல்லா இருக்கும். நம்ம இது ஒயிட் புலாவ் கிடையாது, வெஜ் புலாவ் தான். இது லைட்டாக ஒரு எனக்கு பிடிக்கும், அதனால நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்சு அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு உலக்கு அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு உலக்குக்கு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். எனக்கு வந்து அந்த அரிசி வந்து இந்த கப் அளவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு அரிசி இருக்கும். அதனால நாலு கப் அளவுக்கு நான் இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம அரிசி சேர்க்கணும். இப்போ நான் இந்த தண்ணிக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம காய்க்கு சேர்க்கறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்தோம். இப்போ இந்த தண்ணிக்காகவும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்க, இப்ப நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்துல நம்ம வடிகட்டி வச்சிருக்கோம்ல அரிசி, அந்த அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அரிசியும் தண்ணியும் நம்ம நார்மலா பாஸ்மதி ரைஸ் செய்யும்போது அரிசியும் அந்த அரிசியும் தண்ணியும் ஈவனா வர அளவுக்கு, ஒரே மாதிரி வர அளவுக்கு வைப்போம், மேலே நல்லா தெரியிற அளவுக்கு. அது மாதிரி இது பண்ண வேண்டாம். ஏன்னா பாஸ்மதி ரைஸ் சீக்கிரமா குக் ஆயிரும். இது வந்து அந்த அளவுக்கு வைக்காதீங்க. உப்பு மட்டும் செக் பண்ணிக்கிறேன். உப்பு செக் பண்ணிட்டு இப்போ உப்பு போடுற அளவுக்கு தான் நம்ம அதுக்கு வரை உப்பு வந்து ரெண்டா போட முடியாது. இப்போ அரிசி சேர்த்தது கொதிக்குது பாருங்க. இப்போ அரிசி வந்து கொஞ்சமா மேலே எலும்பி வந்துருச்சு. நமக்கு லைட்டா மேலே பார்க்கும்போது, தண்ணியில பார்க்கும்போது ரைஸ் வந்து தெரியும் நமக்கு பார்க்கும் பார்க்கறதுக்கு. அந்த தெரியிற அளவு வரும்போது பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும் மேலே பார்க்கறதுக்கு அரிசி. இப்படி வந்த உடனே நம்ம வந்து குக்கரை மூடி போட்டு விசில் போட்டுடலாம். ஆனா பாஸ்மதி ரைஸா இருந்துச்சுன்னா நம்ம வந்து நல்ல தண்ணி ரைஸ் வந்து ஒன்னா வந்துடும் நமக்கு மேல. அப்பதான் நம்ம குக்கர்ல மூடி போட்டு விச தம் போடுவோம். இப்ப வந்து இது சாதா அரிசி அப்படிங்கிறதுனால வேக டைம் ஆகும். அதனால அந்த தண்ணியில லேசா அரிசி தெரிய ஆரம்பிக்கும் போதே மூடி போட்டு ஹை ஃப்ளேம்ல, ஹை ஃப்ளேம் அதாவது மீடியம் டு ஹை ஃப்ளேம்ல வச்சு ரெண்டு விசில் வந்து வச்சு எடுக்கோங்க. ரெண்டே ரெண்டு விசில் வச்சா போதும். இப்போ நமக்கு ரெண்டு விசில் வந்து கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு உதிரி உதிரியா வருமா அப்படின்னு நினைச்சிட்டு, ஒன்லே ரைஸ் குக் ஆகாம இருக்கும், இல்லைன்னா வந்து கொஞ்சம் குழஞ்சிருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா ரொம்ப நேரம் ஊற போட்டதுனால. பட் பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா பொல பொலன்ட்டு அந்த ரைஸ் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு.
இது வந்து நார்மலா நம்ம வீட்ல இருக்கக்கூடிய ரைஸ்ல இப்போ நம்ம நார்மலா வந்து வெஜ் புலாவ் பண்ணணும், பிரியாணி பண்ணணும்னு சொன்னா, அப்ப பாஸ்மதி ரைஸ் வாங்கணுமே, ஜீரக சம்பா ரைஸ் வாங்கணுமேன்னு சொல்லிட்டு இருப்போம். பசங்க கேட்பாங்க. அப்ப சொல்லுவோம், ஐயோ! ரைஸ் இல்ல அப்படின்னு சொல்லுவோம். அது ரைஸ் வாங்கினதுக்கு அப்புறமா செய்யலாம் அப்படின்ட்டு. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா, எதையுமே நீங்க யோசிக்க வேண்டாம். வீட்ல இருக்கக்கூடிய சாதாரணமான பொன்னி அரிசி வச்சு எல்லா பிரியாணியும் நீங்க ஈஸியா செய்யலாம். நான் வந்து வரக்கூடிய வீடியோக்கள்ல உங்களுக்கு பிரியாணி, அதாவது சிக்கன் பிரியாணி, இறால் பிரியாணி எல்லாமே இந்த ரைஸ்ல செஞ்சு காமிக்கிறேன். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.